திண்டுக்கல் மாவட்டத்தில் 6 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு உள்ளது. இதில் கிணறு மற்றும் போர் இலவச மின்சாரத்துடன் அமைந்த இடமாக உள்ளன. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை உங்கள் மொபைலில் கிடைக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து சுமார் 100 அடி தூரத்தில் தான் இந்த இடம் அமைந்துள்ளன. இந்த இடத்திற்கு செல்லக்கூடிய பாதையாக ஹைவேலேருந்து ஒரு 25 அடி பாதை கொடுத்துருக்காங்க. இந்த பாதையில் தான் அந்த இடத்துக்கு செல்லக்கூடிய பாதையாக அமைந்துள்ளன. நல்ல அகலமான பாதை தான். முதல் இடத்துக்கு பின்புறமாக அமைஞ்சிருக்கு. அதுதான் அந்த இடத்துடைய நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைந்துள்ளன. இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பாதை வந்து இடத்துக்கு செல்லக்கூடிய பாதை. இது வந்து ஹைவே ஃப்ரண்டேஜ்லேருந்து இந்த செங்கக்கால வாசல் அமைஞ்சிருக்கிறது வந்து ரோடு ஃப்ரண்டேஜில் அமைச்சிருக்காங்க. இந்த செங்கக்கால வாசலுக்கு அப்படியே பின்பக்கம் இடம். இப்போ ஏற்ற மாதிரி பார்த்தாலே அந்த ரோட் மேலே கார் லாரி எல்லாமே போகிறது தெரியும். பஸ் போக்குவரத்து எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்க்குற இந்த செங்க காலவாசல் இருக்கு இல்லையா, அப்போ பார்த்த செங்க காலவாசல், இந்த காலவாசல் இடம் ரோடு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. இந்த காலவாசலுக்கு அப்படியே பேக் சைடு அமைஞ்சிருக்க இடம் தான் இப்போ விற்பனைக்கு வந்துள்ள 4 ஏக்கர் தோட்டம் அமைஞ்சிருக்கு. இதில் இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது, போர் இருக்குது. தோட்டத்திற்கு தேவையான சர்வீஸ் கிணறு எல்லாமே போதிய அளவு நீர் வசதி உள்ளன. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 160 தென்னை கன்று மரம், ஒரு 2 வருஷ கன்று மரமும் ஒரு 15 பெரிய மரங்களும் அமைந்துள்ளன. முதலீட்டிற்கு ஏற்ற இடமாக அமைந்துள்ளன. இது கிளியர் டைட்டில் அமைஞ்சிருக்கு. சிங்கிள் ஓனர் தான். இல்லை ஒரு வீடு இருக்குது, பழைய மோல்டிங் வீடு ஒன்று இதுக்குள்ளே இருக்குது. நல்லா அருமையான இடம், சமதளமான இடம், விவசாயத்துக்கும் ஏற்ற இடம் தான். அதே சமயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபிளான இடம்தான். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தை வடமதுரையிலேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாமே சமதளமான பகுதி அனைத்துமே இந்த 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்து கட்டுப்பட்ட பகுதி தான். கிளியர் டைட்டில் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 40 லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்களே செல்லட்ட நெகோசியேஷன் பேசலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த 4 ஏக்கர் தோட்டத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.